இரண்டாவது பகுதி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த திருமண பேச்சுவார்த்தை உலகத்துடைய வளமைகள்ல உள்ள ஒன்று. இந்த திருமண பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறவர் யார் மணமகனோ அவராகவும் இருக்கணும், யார் மணப்பெண்ணோ அவங்களாவும் இருக்கணும். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்துல வந்து அந்த என்ன பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறது, திருமணம் அல்ல, பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறது அந்த பெண். அதை புரிஞ்சு கொள்றது தந்தை. விளங்கிட்டா? நீங்க இன்ன ஹைர மனிஸ்தஜர்தல் கவியுல் அமீன், நீங்க கூலிக்கு வேலை வேலைக்கு அமர்த்தக்கூடியவர்களில் பலசாலியின் நம்பிக்கையானவர் இவர் என்றாங்க. ஒரு ஆணை ரெக்கமெண்ட் பண்ணி பேசுறாங்க. தனிமையில சந்தித்த, அதாவது சமுதாயத்துல சந்தித்த ஒருவரை, எங்கேயோ இருந்து வந்த ஒருவரை ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட்ல ஏன் என்ன பாராட்டி பேசுறாங்க. இன்ன அதாவது நீங்க இன்ன ஹைர மனிஸ்தஜர்தல் கவியுல் அமீன், நீங்க கூலிக்கு அமர்த்துகின்றவர்கள் இவர் மிகவும் சிறந்தவர். எப்படி? கவி, பலசாலி, பலசாலி நம்பிக்கை இல்லாம இருப்பான். ஆனா அந்த பலசாலியும் தான் இவர் நம்பிக்கையாளர் தான். நம்பிக்கையான பலம் இல்லாம இருப்பான். ரெண்டு இருக்கு, கவி அல் அமீன். அதே போல இன்னி ஹஃபீதுன் அமீன், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்ற நான் பாதுகாப்பேன் நம்பிக்கையாளர். பாதுகாப்பு மட்டும் போதா, நம்பிக்கை வேணும். நம்பிக்கை மட்டும் போதா, பாதுகாப்பு என்ன செய்யணும் வேணும். எனவே அந்த ரெண்டு இந்த இரட்டை பண்புகள் அப்படின்ற ஒரு தலைப்பு மிக முக்கியமான ஒரு தலைப்பு. ஒருவர் அதாவது குர்ஆன் சொல்லக்கூடிய இரட்டை பண்புகள், கஃபூருர் ரஹீம் விளங்கிட்டான், அதே போல அலீமுன் ஹக்கீம் விளங்கிட்டா, அலீமுன் ஹபீர், இப்படியே வரும். அதே போல இன்ன ஃபீக்கல ஹஸ்லத்தைன் யுஹிப்புஹுமுல்லாஹு வ ரசூலுஹு வல் ஹில்மு வல் அனாத், உங்களிடத்துல வந்து என்னது ரெண்டு நல்ல பண்புகள் இருக்குது, நிதானமும் கருணையும். இப்படி வெறுக்கக்கூடிய ரெண்டு பண்பு, ரெண்டு ரெண்டு இரட்டை பண்புகளாக நிறைய செய்திகள் வரும். இந்த இரட்டை பண்புகள்ல ஒன்றுதான் இது. அதாவது கவி அல் அமீன், பலசாலி, அதே நேரம் நம்பகமானவர் அப்படின்னு என்ன செய்து அவங்க சொல்றாங்க. அவங்க ஆரம்பிச்சு வைக்கிறாங்க, தந்தை அதுல இருந்து புரிஞ்சு கொள்றாரு. அதனாலதான் ரெண்டு பேர்ல ஒரு ஆள் நான் உங்களுக்கு என்ன செய்றேன், முடிச்சு வைக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. யார் வந்து தய்யின் பண்ணாம சொன்னார். அப்ப அங்க ஹித்பா ஒண்ணு என்ன செய்யுது, ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று நடக்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். எனவே ஹித்பா என்பது, இந்த திருமண பேச்சுவார்த்தை என்பது இயல்பான ஒரு விஷயம். இதுல திருமண பேச்சுவார்த்தை வரவேற்கத்தக்கதா வாஜிபானதா? திருமணத்துக்கு முன்னால் ஒரு பேச்சுவார்த்தை இருக்கிறது வந்து வரவேற்கத்தக்கதா வாஜிபானதா அப்படின்னா, எங்களோட சமுதாய நடைமுறையில wajib. சமுதாய நடைமுறையில் இப்படியா தடால் புடார்னு கல்யாணத்தை நடத்தி வச்சிருந்தேன்னு கேட்டுருவாங்க. ஒரு கல்யாணம் நடந்தா தடால் புடார்னு இப்படியா நடத்தி வச்சிருந்தேன்னு. சில திருமணங்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிற நேரத்திலேயே திருமணத்தை நடத்தி வச்சுக்கிறாங்கன்னு வருது. அவங்க அதாவது எலும்புகளை சாப்பிட்டு கொண்டே aqud nikah என்ன செஞ்சுக்கிறாங்க, நடத்தி வைத்திருக்கிறான்னு வருது. பயணத்துல போற போக்குல நடந்த திருமணங்கள்லாம் என்ன செய்யுது இருக்குது. ஹித்துபா உண்டே அங்க என்ன இல்ல, ஹித்துபா உண்டே இல்லாம நடந்த திருமணங்கள். சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் வந்து ஹித்துபா உண்டே என்ன செய்யல, இருக்கல. சில திருமணங்கள் வந்து அப்படி இல்லை. சில திருமணங்கள் ஆஹ் ஹித்துபா நடந்திக்கும், மறுக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் ஹித்துபா இல்லாமலே என்ன செஞ்சிக்கும், திருமணம் நடந்து ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் மாதிரி. அப்ப இந்த மாதிரி ஹித்துபான்றது வாஜிபா இல்லையான்னு கேட்டா சமுதாயத்துல wajib மாதிரி தான் இருக்கும். ஆனா மார்க்க ரீதியாக வரவேற்கத்தக்கது அப்படின்றதுதான் பெரும்பாலான அறிஞர்களுடைய நிலைப்பாடு. மார்க்க ரீதியாக அது வரவேற்கத்தக்க ஒரு அம்சம் என்று சொல்லி பெரும்பாலான அறிஞர் முஸ்தஹப், wajib என்று சொல்றதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. திருமண பேச்சுவார்த்தையில் ஈடுபடுங்கள் என்ற கட்டளையோ அல்ல ரசூலுல்லாஹ் அந்த கட்டளை போல நடத்தினாங்கன்றதுக்கோ எதுவுமே இல்லை. திருமண பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறது மிகவும் விரும்பத்தக்கது. அதுக்கு அதாவது எல்லாம் பேசிக்கிறது, ஏன்னா அதுக்கு முன்னால் அந்த பெண்ணை பார்க்கிறது இருக்குது, அந்த பெண்ணை பத்தியான விஷயங்களை நம்ம தெரிஞ்சு கொள்றது இருக்குது, எப்படி இந்த மாதிரியான அம்சங்கள் இருக்கிறதுனால பேச்சுவார்த்தையில ஈடுபடுறது மிகவும் அதாவது சிறந்தது, விரும்பத்தக்கது, wajib அல்ல. எனவே எங்கேயாவது thirumanam ஒன்று நடத்திட்டா, திடீர்னு ஒரு thirumanam நடந்துட்டு இன்னும் சொல்லவும் இல்லை ஒன்னும் இல்லை அப்படி நடந்துட்டு நல்ல சுண்ணத்துக்கு மாத்தமெல்லாம் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. திருமணத்துக்கு அப்படியான ஒரு முன்னுரை கட்டாயம் என்றது எந்த செய்தியிலும் என்ன இல்லை என்பதை புரிந்து கொள்ள நான் விரும்பத்தக்கது. இப்போ அதாவது ஹுத்துபாவுக்கு இந்த ஹித்துபத்து நிக்காவுக்கும் அக்கதுக்கும் என்ன வித்தியாசம்? aqud அப்படி என்று சொல்றது ஐன் காஃப் தால் aqud. இந்த aqud nikah என்றது நிறைய பேருக்கு இன்னும் தெரியாது. சில பொதுமக்களோட பேசணும் aqud nikah aqud நிக்கான aqud நிக்கான அப்படி என்னன்னு கேட்கிறாங்க. அவங்களுக்கு ரெஜிஸ்டர்டா தெரியும், நிச்சயதார்த்தம் மட்டும் இஸ்லாத்துல இல்லாதது தெரியும். ஆஹ் அதே போல என்னது அதாவது என்ன பேசி வைக்கிறது அது இல்லாதது தெரியும். அடுத்தது இந்த என்னது இல்லை அடையாளம் போடுறது, அடையாளம் போடுறது இலங்கை வளமையில சொல்றது சரியா, அது தெரியும். இந்த இதெல்லாம் தெரியும். aqud nikah தெரியாது. எப்படி செஞ்சுக்கிறான் பாருங்க. aqud nikah தெரியும், நிச்சய வார்த்தை தெரியும், மோதிரம் மாத்திக்கிறது தெரியும், அதே போல என்ன இந்த மரவை கொண்டு போறது, பழங்கள் கொண்டு போறது அதெல்லாம் தெரியும். aqud நிக்கானா என்னன்னு தெரியாது, வாய்க்குள்ளே நுழையுதில்லை. உங்களுக்கு எதுதான் வாய்க்குள்ள நுழையும்? aqud nikah வாய்க்குள்ளே நுழையுதில்லைன்றது விளங்கிட்டா. aqud nikah ஐன் அதாவது aqud என்று சொல்றது முடிச்சு போடுறது. நஃபாசாத்தி ஃபில் உகத் விளங்கிட்டா. உகதானா முடிச்சு, உகதுனா முடிச்சுக்கள், அகத அப்படின்றா அதுதான் அகதன்றதுக்குன்னு சொல்றது விளங்கிட்டா. தசாப்தத்துக்கு அகதுன்னு சொல்லுவாங்க விளங்கிட்டா, ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு. எனவே இந்த aqud அப்படின்னு முடிச்சு போடுதல் அர்த்தம். aqud நிக்காஹ்னா நிக்காஹ்வை முடிச்சு போடுதல், அதாவது நிக்காஹை நடத்தி வைத்தல். thirumanam வந்து நடந்தாச்சு, அதுக்கு தான் aqud nikah. ரெஜிஸ்ட்ரேஷன்ன்றது அரசாங்க பதிவு. அதாவது இங்க வந்து அந்த aqud nikah நடத்துறவருக்கு அரபு நாட்டுகள் என்ன சொல்லுவாங்க, மஅதூனு nikah அப்படின்னு சொல்லுவாங்க. மஅதூன் அன் nikah, திருமணத்தை நடத்தி வைக்க அனுமதிக்கப்பட்டவர் அவர். அதாவது நம்ம நாட்டுல ரெஜிஸ்டரர், அடுத்தது என்ன அந்த இதுல தஃப்தர் எழுதுறது அப்படின்னு எப்பவுமே நம்ம நாட்டுல சில இடங்கள்ல காவின் எழுதுறது அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து இங்க மஅதூனு nikah அப்படின்னு சொல்லுவாங்க, திருமணத்தை நடத்தி வைக்க அனுமதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அதாவது aqud nikah என்று சொல்றது நடந்துட்டா வகது அகத்ன மின்கும் மீசாக்கன் கலீதா, உங்களிடத்தில் அவர்கள் பலமான ஒரு ஒப்பந்தத்தை எடுத்து இருக்கிறார்கள் அப்படி என்று சொல்ற அந்த ஒப்பந்தம் எல்லாம் அந்த சட்டத்துக்குள்ள வந்துடும். அதான் aqud nikah. இந்த aqud nikah என்று சொல்றது வலி தனது அதாவது மகளை மருமகனிடத்தில் முடிக்கக்கூடியவரிடத்துல வார்த்தை சொல்லி ஒப்படைத்தல், வார்த்தையை சொல்லி ஒப்படைக்கிறது தான் பேர். இந்த வார்த்தை எப்படி நடக்குன்னு என்ன மாதிரி நடக்குன்னு aqud நிக்கான பாடத்துல என்ன செய்வோம் பார்ப்போம். இப்ப இந்த இடத்துல ஹித்துபா அப்படி என்று சொல்றதுக்கு ஹித்துபாண்டா அதல்ல, இன்றைக்கு ஹித்துபா தான் இந்த அடையாளம் இடுதல், அதே போல நிச்சயதார்த்தம், அது போல என்ன இந்த மரவை மாத்திக்கிறது, இந்த மோதிரம் போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த இதுக்கு தான் சொல்றது, ஹித்துபாக்கு தான். ஆனா ஹித்துபால இதெல்லாம் இல்லாத பண்புகள், இவங்க சொல்றதெல்லாம் இல்லாத. மோதிரம் மாத்துறதுன்றது கிறிஸ்டி அதாவது கிறிஸ்தவ உலகத்திலிருந்து வந்த ஒரு ஒரு இது, சரியா? அடுத்தது வந்து இந்த நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்றது கல்யாணம் நடந்த மாதிரியே ஆக்குறது இந்துக்களுடைய ஒரு கலாச்சாரத்தை இருந்தது. அடையாளம் இடுதலும் அங்கிருந்து வந்த ஒரு கலாச்சார முறைமை தான். எனவே இதெல்லாம் இல்ல மார்க்கத்துல. மார்க்கத்துல ஹித்துபத்தும் nikah அப்படின்னு சொல்றது ஓகே, நாங்க அப்ப முடிக்கிறது என்று முடிவெடுத்துக்கிறது, அதுக்கென்று ஒரு அடையாளத்தை போட்டுடுறது, அதுக்கென்று ஒரு நாளை குறிச்சிக்கிறது, அதுல இருந்து இன்னொரு நாளை குறிக்கிறது, அதுக்கென்று மோதிரம் மாத்திக் கொள்றது, அதுக்கென்று மரவத்தட்டுக்களோட அன்றைய பார்க்கலாம். நீங்க என்னன்னு சொன்னா இப்ப இன்றைக்கு அது ஒரு பெருமையாக மாறிக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னா மரவைகள்ல அப்படி வச்சு பழங்கள் ஒரு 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 அஞ்சாறு தட்டுல பழங்கள், சரியா? இன்னொரு தட்டுல ஃபுல்லா ஸ்வீட்ஸ், இன்னொரு தட்டுல ஃபுல்லா நட்ஸ், இன்னொரு தட்டுல அவனவன் வசதிக்கு ஏற்ப பெருமை. வண்டியில இறக்கி அள்ளி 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 என்ன செய்யறது, வரிசையா போடுறது. என்னது இன்னார் ரோட்ல திருமணமா, இன்னார் ரோட். அதுக்கப்புறம் அதை முழுசா ரூம்ல அப்படியே வச்சு போட்டோவா அடிச்சு போடுறது. இதை பார்த்து என்ன செய்யறான்னா ஒரு ஏழை பழக்கப்படுறான். என்னன்னா நம்ம நாலு மரவை கொண்டு போவோம், அவன் நாற்பது கொண்டு போய் நம்ம நாலு மரவை கொண்டு போவோம். அவன் திருமணத்துல செலவுல இவன் ஒரு நாற்பது நேரம் என்ன செய்யறான், செலவழிக்கிறான். மனது திறந்து இதை செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே தெரியும் இதுல வந்து வீண் விரயமும் அதாவது என்ன பெருமையும் அந்த சமுதாயத்துல வந்து என்ன அந்த ஒரு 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 தன்னுடைய டாம்பிகத்தை காட்டக்கூடிய அந்த ஒரு இது வந்து நம்ம அதுல என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். இது நடக்குமான்னு தான் இது மார்க்கத்துக்கு முரணானது. அப்போ ஒரு ஆள் கேட்கலாம், பழம் கொண்டு போறது மார்க்கத்துக்கு முரணானதா அப்படின்னு. விளங்கிட்டா பழமும் நட்சும் தின்றது கூடும் தானே அப்படின்னு ஒருத்தர் கேட்டாருன்னா அவருக்கே தெரியுது இது ஒரு வம்புத்தனமான ஒரு கேள்வி அப்படின்னு சொல்றது என்ன செய்யுது, விளங்குது. அப்போ இந்த இந்த மாதிரி கொண்டு போறது யார்கிட்ட நம்ம எடுத்துக்கொண்ட பழக்கம்னா முஸ்லிம் சமுதாயத்துல இருக்கல. ரசூலாங்க செய்யல, சஹாபாக்கள் செய்யல, தாபீன்கள் செய்யல. இது சமூக வளமை கேட்டா சமூக வளமையும் அல்ல. சமூக வளமைன்னா விளங்கிரு, சமூக வளமையும் அல்ல, கலாச்சாரம். நம்மளுடைய இந்து மத கலாச்சாரத்திலிருந்து வந்தது. இது வந்து கிறிஸ்தவன் கிறிஸ்தியர்கள்ட்ட மிக்கல, கிறிஸ்தவர்கள்ட்ட இந்த பழக்கம் என்ன இல்ல, யூதர்கள்ட்ட இந்த பழக்கம் இல்ல, பௌத்தர்கள்ட்ட இந்த பழக்கம் இல்ல, இந்துக்கள்கிட்ட இருந்து வந்த ஒரு பழக்க முறைமை தான் இது. அதை வந்து என்ன செஞ்சுனா நாம் தமிழர் தமிழர்கள் கலாச்சாரம் எமக்கு மதத்தால் நம்ம வந்து மொழியால், இனத்தால், குணத்தால், நிலத்தால், மனத்தால் அப்படின்னு ஏதாவது எல்லா தாளையும் போட்டு நாங்க அதால் ஒற்றுமைப்பட்டவர்கள், மதத்தால் வேறுபட்டால். ஃபர்ஸ்ட்டுக்கு மார்க்கம் தான். ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு என்ன மார்க்கம் தான் பெருசு. அப்பதான் நீ மதத்தால் ஒற்றுமைப்பட, மொழியால் ஒற்றுமைப்பட தேவையில்லை. ஆயிரம் மொழி இருந்தாலும் மார்க்கத்துக்கு கீழே ஒற்றுமைப்படலாம். ரைட்டா? அதுல நீ தமிழை மட்டும் வச்சு ஒற்றுமைன்றது, இங்கிலீஷை மட்டும் வச்சு ஒற்றுமைன்றது, அரபை மட்டும் வச்சு ஒற்றுமை, மூணு சேர்ந்து ஒற்றுமைப்படுறதுக்கு மார்க்கம் முக்கியம். அதான் பெரிய ஒற்றுமை. சரியா? இவன் என்ன நினைக்கிறேன், நாங்கள் இன வேறுபாடுகள் இல்லாமல் மத வேறுபாடுகள் இல்லாமல், இந்த வார்த்தையை சொல்லாதீங்க, மத வேறுபாடு உண்டு. இஸ்லாம் என்றது வேறுபாடை காட்டுறது தான். விளங்கிட்டா?
புஇஸ்து என்னது ஃபர்கன், நான் வந்து அதாவது வித் டிஃபரண்ட் காட்டத்தான் அனுப்பப்பட்டேன். பைனல் ஹக்கு வல் பாத்தில், பாத்திலுக்கும் ஹக்கு இடையில. அப்ப அந்த இடத்துல போய் எங்களுடைய தமிழர் கலாச்சாரம், நாங்க என்னது தமிழால் ஒன்றுபட்டவர்கள் அப்படின்றா. தமிழால் ஒன்றுபடையல. என்ன நீ உருதை வெளியே போடுவாய், அதே போல என்ன ஹிந்தியை வெளியே போடுவாய், வேற வேற மொழியெல்லாம் வெளியே போட வேண்டி வரும். எல்லா மொழியை ஒன்று சேர்த்து ஒற்றுமை போடணும்னா மார்க்கத்தை கொண்டு வா. அப்ப என்னடா எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமை, ஒற்றுமை விரிந்த ஒற்றுமை. இது என்ன விரிந்த ஒற்றுமைன்னு உனக்கு என்ன செய்யலாம், கொண்டு வரலாம். எனவே இது அந்த கலாச்சாரம் முஸ்லிம்களுக்கு உள்ளது ஒரே கலாச்சாரம் தான், இஸ்லாத்துடைய கலாச்சாரம். ஊர் வளமைகள் ஒன்று இருக்கலாம், அது இன்னொரு மதத்திலிருந்து எடுத்ததாக என்ன செய்யக்கூடாது, எங்களுக்கு இருக்கக்கூடாது. இன்னொரு மதத்திலிருந்து எடுத்ததாக இருக்கக்கூடாது. இதுல இன்னொரு கலாச்சாரத்தை நான் விமர்சிக்கல, உங்களுக்குரிய கலாச்சாரம் உங்களுக்கு, எங்களுக்குரிய கலாச்சாரம் எங்களுக்கு என்ற அடிப்படையில என்ன செய்யணும், இருக்கணும். இது மார்க்கத்துல நுழைக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்போ ஒரு கேள்வி கேட்கல, அப்ப சந்தோஷமாக வந்து நம்ம கிஃப்ட் கொடுக்க கூடாது. சந்தோஷமா நீங்க கிஃப்ட் கொடுங்க, அது பிரச்சனை இல்லை. அது என்ன மரவேலை வச்சு ஊரறிய அப்படி காட்டுறதுக்கு வரிசையால கொண்டு போறது, அது என்ன நோக்கம் உங்களுக்கு? இந்த பிரச்சனை என்ன? எது வரைக்கும் எங்கேயாவது வேற ஒரு டைம்ல நீங்க மரவேலை வச்சு கொண்டு போனா அது இன்டீசென்டா நினைக்கிறீங்க. மத்த டைம்ல இப்போ ஒரு வீட்டுக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டீங்கிறாங்க, நாங்க வந்து ஒரு ஒரு பிங்காங்கோப்பையில எடுத்து எல்லாத்தையும் போட்டு பழங்கிழமெல்லாம் கொண்டு போனோம்னு வைங்களேன், அதை பாப்பா என்ன அநாகரிகமா கொண்டு வரீங்க, ஒரு பேக்ல பார்சல் பண்ணி கொண்டு, இல்ல நம்ம கல்யாணத்துக்கு கொண்டு வந்தோம் தானே, அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்ததுதான் சொன்னா ஏத்துக்கொள்வாங்களா? ஏத்துக்கொள்ள மாட்டேன். ஏன்னா அங்க காட்டுற தேவை இல்லை, இங்க காட்டுற தேவை இருக்கு. பாருங்க, இந்த காட்டுற தேவை உச்சகட்டத்துக்கு ஒரு காலத்துல மரவேல வாஷிங் மிஷின் வச்சுட்டு போனாலும் போவாங்க ரைட்டா, எப்படியாவது காட்டுற நாலஞ்சு பேர் தூக்கி சந்துக்குள்ள கொண்டு போற மாதிரி கொண்டு போனாலும் வந்து காட்டுற நோக்கம் அந்த இடத்துல காட்டி போட்டோ போட்டு ஸ்டேட்டஸ்ல வச்சு பிற ஃப்ரிட்ஜ் அதெல்லாத்தையும் பெரிய பெரிய மரவையெல்லாம் கண்டுபிடிச்சு என்ன கொண்டு போற ஒரு காலம் வந்தாலும் வரும். இந்த காட்டுற நோக்கம். அப்ப இது வந்து தாம்பிகம், ஆடம்பரம், பிறருக்கு காட்டக்கூடிய இந்த செயல்பாடு வந்து கல்யாணத்துல ஆரம்பத்திலே இந்த ஹித்பத்து நிக்கால திருமண பேச்சுவார்த்தைக்குள்ள நுழைவது என்பது மார்க்க முரணான ஒரு செயல்பாடு. நான் அதை எப்படி முரணுடுவேன்? பிற கலாச்சாரம், இரண்டாவது அதாவது நமது வசதிகளை ஆடம்பரத்தை பிறருக்கு காட்டணும் என்ன மாதிரி இருக்கு. இதுல வந்து அப்போ கேட்பாங்க, ஒரு சாங் கொண்டு போனா பரவாயில்லையா அப்படின்னு. இது வந்து என்ன சில கேள்விகள் இருக்கு வந்து எண்ணங்களோடு சார்ந்த விஷயம். அல்லாஹ் தாலா சொல்றான், உங்களுடைய பொருள் இருக்கக்கூடிய வீட்டுல நீங்க வந்து அனுமதி இல்லாம என்ன செய்யலாம், அங்க வந்து என்னது சலாம் சொல்லாம நீங்க போகணும் உங்களோட பொருள் இருக்கிற வீட்டுலன்றா சொல்லிட்டு உங்களோட உள்ளத்தில் உள்ளதே அல்லாஹ் அறிந்தவன்றா. உங்களோட உள்ளத்தில் உள்ளதை அறி அந்த வச்சு நீங்க வேற என்னத்துக்கு போறீங்கன்றது அல்லாஹ் தாலா அறிந்தவன். இந்த மாதிரி விஷயம் தான் இது. உண்மையிலேயே நம்ம ஒரு ஏதோ அவங்களுக்கு ஒரு தேவை ஒன்று இருந்துச்சு, அதனால இதுல சாப்பாடை நம்ம கொண்டு போய்த்துட்டோம்னா அல்லாஹ் சட்டத்துக்குள்ள வராது. நீ வந்து அதை எப்படியாவது விடக்கூடாது, இந்த கலாச்சாரத்தை நம்ம பின்பற்றணும் மட்டும் சரியா இல்லையான்றதை யார் அறிஞ்சவன்? அல்லாஹ் தாலா அறிந்தவன் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஹித்துபா அப்படின்றது வெறும் பேச்சுவார்த்தையும் கல்யாண சம்பந்தமான அந்த அதான் மகர்களை தீர்மானிச்சு கொள்ற மாதிரியான விஷயங்களை தான் அது குறிக்குமே தவிர இந்த கலாச்சாரத்தால் நுழைக்கப்பட்ட எதையும் என்ன செய்யாது, அது குறிக்காது. அடுத்தது மோதிரம் மாற்றிக் கொள்ளுதல் அப்படி என்று சொல்றது எந்த அளவுக்கு வந்து, ஏன்னா கல்யாணத்துக்கு அந்த மாப்பிள்ளை வருவாரு, அப்போ வந்து அந்த அந்த மண பெண்ணுடைய ஒரு பிரதரோ வாப்பா ஒரு மோதிரம் போட்டு விடுவார் இல்லைங்களா? அது aqud நிக்கால வச்சு ஒரு மோதிரம் என்ன செய்வாரு, போட்டு விடுவார். அப்ப அந்த இடத்துல சில விஷயம் தெரியாம மோதிரம் போடுற பிள்ளையில தானே நினைப்பான், மோதிரம் போடுற பிள்ளையில தானே.
இது ஏன் நீங்க இந்த இடத்துல செய்றீங்க என்ற ஒரு பின்னணி தான் எங்களுக்கு பிரச்சனை. இல்லாட்டி மோதிரம் ஒரு பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல சரியா அந்த நேரம் பார்த்து ஏன் செய்றீங்க? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது பிரச்சனையா? இல்ல, நேசிப்பது wajib. ஆனா இந்த நாள்ல நேசிப்பதற்காக பன்னெண்டாம் நாள்ல இப்படி ஒரு கொண்டாட்டம் எடுப்போம்ன்றதான் எங்களோட பிரச்சனை. ஆனா அதை சொன்னா என்ன சொல்லுவாங்க? இந்த நேசம் இல்லைன்றதுக்கான அடையாளம் மாதிரி அதை என்ன செய்வாங்க, சொல்லி கொண்டு வருவாங்க. இது இது மாதிரி ஒரு அம்சம் தான் இது. மோதிரம் போடுற என்ன பிள்ளையா அப்படின்னு கேட்குறது. மோதிரம் போடுறது பிள்ளையான்னு கேட்குறது. மோதிரம் போடுறது பிழை இல்லை. என்ன நீ இந்த டைம் பார்த்து போடுற, வெளியே தான் தானே போட்டிக்க வேண்டியதானே. ஆஹ் அப்ப அது அந்த நிமிஷத்துல உனக்கு ஒரு ஏதோ ஒரு சப்ஜெக்ட் என்ன செய்து இருக்குதுன்றதுதான் இங்க உள்ள பிரச்சனை. எனவே ஹித்பா அப்படி என்று சொல்றது இது மட்டும்தான். ஹித்பாவுக்கும் அக்கதுக்குள்ள வித்தியாசத்தை நான் சொல்லிட்டேன். அக்கதுன்றது திருமணத்தை அதாவது வழி வந்து ஒப்படைச்சிடுறது, மணம அந்த மணமகளை வந்து ஒப்பந்தம் பண்ணிடுறது, இவருக்குரிய மனைவின்னு ஒப்பந்தம் பண்ணி மகரை தீர்மானிச்சு அங்க ஒப்பந்தம் நடந்துடுறது. ஹித்பான்ற அதுக்கு முன்னால பேச்சுவார்த்தை. இப்ப பாருங்க, குர்ஆன்ல சூரா பக்கரா இருநூத்தி முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல வலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா அர்ரதும் பிஹி மின் ஹித்பத்தின் நிசா அவ் அக்னன்தும் ஃபி அன்ஃபுசிக்கும் அலிம் அல்லாஹு அன்னக்கும் சதத்குரூனஹுன்ன வலாக்கின் லா துவாஇதுஹுன்ன சிர்ரன் இல்லா அன் தகூலு கௌலன் மஅரூஃபா வலா தஅஸிமு உக்தத்தன் nikah ஹத்தா யப்லுகல் கிதாபு அஜலா. அதாவது விவா அந்த கணவன் மரணிச்சிட்டார், கணவன் மரணித்து விட்டார், அல்லது மூன்றாவது தலாக் நடந்துச்சு, கணவனுக்கு மீட்டிக்கொள்ள முடியாத தலாக் இருக்குது, இதால மீட்டுக்கொள்ள முடியாத இதால், இந்த மாதிரியான இத்தாக்கள்ல வந்து நீங்க சிலேடையாக மறைமுகமாக பெண்களிடத்தில் ஹித்பத்தின் நிசா அப்படின்ற அல்லாஹ் தஆலா சொல்றான். மின் ஹித்பத்தின் நிசா, அந்த திருமண பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதில் உங்களுக்கு குற்றம் இல்லை. அவங்க இத்தால இருக்கிறாங்க. எந்த இத்தால இருக்கிறாங்க? கணவன் மரணிச்சா இத்தா, அதாவது கணவன் மீட்டிக்கொள்ள முடியாத இத்தா, கணவன் மரணிச்ச இத்தா, கணவன் மீட்டிக்கொள்ள முடியாத இத்தா. முதலாவது தலாக் அப்படி இல்லையே, கணவனுக்கு உரிமையில தான் இருப்பா, கணவன் மீட்டிக்கொள்ள முடியும். அதுல வந்து பேச்சுவார்த்தையை வந்து சிலேடையா பேசுறதோ அல்லது என்ன மறைமுகமா பேசுறதோ ஹராம் தான். ஏன்னா அது அவருடைய மனைவி. அப்படி இல்லாத இந்த இத்தால் இருக்கிற டைம்ல வந்து நீங்க பேச்ச வேற மாதிரி சொல்றது, உங்களை மாதிரி பெண்ணுக்கு வந்து என்ன எப்படி ஒரு திருமணம் நடந்துரும், ஆஹ் ஒருத்தர் ரெடியா தான் என்ன செய்வாரு இருப்பாரு அப்படின்றது. இது அருள்த்தும். இது வந்து என்ன தாரீது பண்றது அந்த பெண்ணுக்கு. அதான் அவங்க இதால தான் இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்க இதால தான் இருக்கிறாங்க. இதால பேச்சுவார்த்தை இந்த மாதிரி சொல்லிடுறது. என்ன, உங்களை மாதிரி பெண்ணுக்கு எப்படி ஒரு திருமணம் என்னது, உங்களை மாதிரி ஒரு பெண்ணை தான் நானும் என்ன செய்யறேன் தேடிக்கொண்டிருக்கிறேன். அதாவது முடிக்கிறத பத்தி எல்லாம் சொல்றேன் இல்ல, மறைமுகமா. ஆஹ் அவ் அக்னன் அல்லது தன்னை பத்தி சொல்றேன் என்னது, ஆஹ் இந்த மாதிரி ஒரு அமைப்புல ஒருத்தர் வந்து உங்களை என்ன செய்யறாரு முடிக்கணும்னு நினைக்கிறாருன்னா அவங்களுக்கு விளங்கிறேன்னு இவர் இவரை தான் சொல்றாரு. இந்த தாரீது கூடும் என்றான் அல்லாஹ் தாலா. லா ஜுனாஹ், உங்கள் மீது குற்றம் இல்லை. அவ் அக்னன்தும் ஃபி அன்ஃபுசிக்கும், அல்லது அப்படி பேசாம உங்களோட மனதுக்குள்ள என்னது மறைத்து கொண்டால், ஃபி கிதாபி மக்னூன் என்று வரும். அதாவது என்னது மறைமுகமான ஏடு, அதாவது மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏடு. ஃபி அன்ஃபுசிக்கும் அலிமல்லாஹு அன்னக்கும் சதத்குரூனஹுன், அல்லாஹ்வுக்கு தெரியும் நீங்கள் பின்னர் அவர்களை ஞாபகப்படுத்துவீர்கள். அவங்களோட உள்ளத்துக்குள்ள அவங்கள பத்தி நீங்க விரும்பிட்டீங்கன்றதுனால அந்த ஞாபகம் உங்களுக்கு வரும். அலிமல்லாஹ் அன்னக்கும் சதத்குரூனஹுன், நீங்க யாரை முடிக்க நினைக்கிறீங்களோ அவங்கள பத்திய ஞாபகம் உங்களுக்கு என்ன செய்யும், வரும் என்று அல்லாஹ் அறிந்திருக்கிறான். வலாக்கின் லா துவாஇதுஹுன்ன சிர்ரன், அந்த மாதிரி அவர்களுக்கு நீங்கள் அதாவது சொல்லுகின்ற பொழுது ரகசியமாக வாக்களிக்காதீர்கள். எப்படி நான் உங்களை தான் முடிக்கிறது, நீங்க யாருக்கும் பேச்சு கொடுத்துறாங்க, கன்ஃபார்ம் இந்த விஷயம் வேற யார்ட்டையும் சொல்லிடுறாங்கன்ட்டு வந்துடுற. இதாக்குள்ள இடையில இதால இடையில வலா துவாஇது வலாக்கின் லா துவாஇதுஹுன்ன சிர்ரன், ரகசியமாக வாக்களிக்காதீர்கள். இல்ல அன் தகூலு கௌலம் மஅரூஃபா, முறையான வார்த்தைகளை நீங்க என்ன செய்யலாம், சொல்லலாம். வலா தஅஸிமு உக்தத்தன் nikah, ரெண்டே அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். aqud நிக்காக கன்ஃபார்ம் பண்ணிடாதீங்கன்றான். வலா தஅஸிமு உக்தத்தன் nikah, aqud நிக்காஹ்வை திருமணம் முடிச்சை நீங்கள் உறுதி பூண்டு விட வேண்டாம். ஹத்தா யப்லுகல் கிதாபு அஜலா, இந்த கிதாப் அதாவது அவங்களுடைய இத்தா காலம் உரிய நேரத்தை அடைகின்ற வரைக்கும். வஅலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ யஅலமு மா ஃபி அன்ஃபுசிக்கும், அல்லாஹ் உங்களது உள்ளங்களில் உள்ளவற்றை அறிந்தவனாக இருக்கிறான். ஃபஹ்தரு அவனை பயந்து கொள்ளுங்கள். வஅலமு அன்னல்லாஹ கஃபூருன் ஹலீம், அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் மன்னிக்க கூடியவன் கருணை உள்ளவன். இதுல அல்லாஹ் ஹித்பத்துன் நிசாவின் சொல்றான், உக்தத்துன் nikah என்ன செய்றான் சொல்லி காட்டுகிறான். ஹித்பத்துன் நிசா பேச்சுவார்த்தை, நான் உங்களை முடிப்பேன், உங்களை எனது எனக்கு விருப்பம் இருக்கின்றதை மறைமுகமாக சொல்றது. உக்தத்துன் நிக்கான்னு திருமணம் என்னது aqud nikah பண்ணிடுறது. இது ரெண்டே ஒரே வசனத்துல சூரா பக்ரா இருநூத்தி முப்பத்தஞ்சுல அல்லாஹ் என்ன செய்றான் சொல்லி காட்டுகிறான். அப்ப ரெண்டுக்குள்ள டிஃபரெண்ட் என்ன செய்யறோம் நம்ம இந்த வசனத்திலேயே பார்த்துக் கொள்றோம். பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது ஹித்பத்துன் nikah, அதை ஹித்பத்துன் நிசா என்ன செய்யறான் அல்லாஹ் பெண்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுதல். அடுத்தது என்ன அப்படின்னா, இப்ப இஸ்லாம் அந்த பெண்ணுடன் பேச திருமண பேச்சுவார்த்தையில் எல்லை என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா வழங்கப்படுத்தி காட்டுறான். ஒரு விரிவான இல்லை, மிச்சம் தையக்கான ஒரு எல்லையில அது இல்லை. அவங்க இத்தால மிக்கிறான். அது எந்த இதா, கணவன் மரணிச்ச இத்தால என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. அப்ப அந்த இத்தால ஒருவர் திருமண பேச்சுவார்த்தையை மறைமுகமா சொல்றது அல்லாஹ் என்ன செய்யறான் கூடும் அப்படின்னு சொல்றான்.